அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 10ஆம் வகுப்பு அறிவியலில் புத்தகத்துக்கு உள்ளே கேட்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்கள் எது எதுன்னு பார்க்குறோம். நியூட்டனின் பொது ஈர்ப்பியல் மாறிலி மதிப்பு G 6.674 × 10⁻¹¹ Newton metre square kilogram -2. லென்ஸின் திறனின் அலகு டயாப்டர். மனித கண்ணின் அண்மை புள்ளி 25 சென்டிமீட்டர். கடிகாரம் பழுது பார்ப்பவர்கள் பயன்படுத்துவது எளிய நுண்ணோக்கி. பொது வாயு மாறிலி மதிப்பு 8.31 joule J joule mole -1 K -1. 10 coulomb மின்னூட்டம் வரும். அது 5 வினாடி நேரம் முன் மின்விளக்கின் வழியாக பாய்கிறது. அதன் வழியே செல்லும் மின்னோட்டத்தின் அளவு 2 ஆம்பியர். குரோமியத்தின் மின்தடை எண் மதிப்பு 12.9 × 10⁻-8. அதிக மின்தடை எண் கொண்ட ஒரு கடத்தி நிக்ரோம் 1.5 × 10⁻-6 ஓம் மீட்டர். ஒரு குதிரை திறன் என்பது 746 வாட். இந்தியாவில் வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின்சுற்று அதிர்வெண்ணின் மதிப்பு 50 ஹெர்ட்ஸ். இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட கதிரியக்க பொருட்களின் எண்ணிக்கை 29. யுரேனியத்தை கண்டுபிடித்தவர் மார்டின் கிலாபிரத். அணுக்கரு பிளவின் மூலம் வெளியேற்றப்படும் சராசரி ஆற்றல் 200 மெகா எலக்ட்ரான் வோல்ட். ஒரு எலக்ட்ரான் வோல்ட்டின் மதிப்பு 1.602 × 10⁻-19 ஜூல். ஹிரோஷிமாவில் வெடிக்கப்பட்ட அணுகுண்டு யுரேனியத்தையும் நாகசாகியில் வெடிக்கப்பட்ட அணுகுண்டு புளுட்டோனியத்தையும் உள்ளகமாக கொண்டது. அயனியாக்கும் கதிர்வீச்சின் அளவினை கண்டறியும் சாதனம் டோசிமீட்டர். தனிம வரிசை அட்டவணையில் ஆக்சிஜன் குடும்பம் 16வது தொகுதியிலும் மந்தவாயுக்கள் குடும்பம் 18வது தொகுதியிலும் உள்ளன. காப்பரின் முக்கிய தாது காப்பர் பைரைட், குறியீடு CuFeS2. இரும்பின் முக்கிய தாது ஹேமடைட், மூலக்கூறு வாய்ப்பாடு Fe2O3. அலுமினியத்தின் முக்கிய தாது பாக்சைட் Al2O3 2SiO2 2H2O. சிலைகள், நாணயங்கள், அழைப்பு மணிகள் செய்ய பயன்படுவது வெண்கலம். அறிவியல் உபகரணங்கள் செய்ய பயன்படுவது மெக்னாலியம். வெட்டும் கரிகள் செய்ய பயன்படுவது துருப்பிடிக்காத இரும்பு. உந்திகள் செய்ய பயன்படுவது நிக்கல் இரும்பு. இது ரொம்ப முக்கியம். மனித ரத்தத்தின் pH மதிப்பு 7.35 7.45 வரை. நமது இரைப்பையில் சுரக்கும் அமிலம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அதனுடைய pH மதிப்பு 2.0. அடுத்து ஒளிச்சேர்க்கையில் வேதியியல் நிகழ்வுகளை கண்டறிந்தவர் மெல்வின் கால்வின். செயற்கை ஒளிச்சேர்க்கை நிகழ்ச்சி மூலம் ஹைட்ரஜன் எரிபொருளை உற்பத்தி செய்தவர் CNR Rao. அட்டைகள் ஹிருடின் என்ற புரதத்தை சுரப்பதன் மூலம் இரத்த உறைதலை தடுக்கின்றன. முயலின் புற அமைவு நரம்பு மண்டலத்தில் 12 இணை மூளை நரம்புகளும் 37 இணை தண்டுவட நரம்புகளும் உள்ளன. முயலுக்கு கோரை பற்கள் கிடையாது. உயிரற்ற தாவரப் பொருட்கள் நீரில் வைக்கப்படும் போது நீரை உறிஞ்சி உப்புகின்ற நிகழ்ச்சி உள்ளீர்த்தல் எனப்படும். மனித உடல் செயலியலின் தந்தை வில்லியம் ஹார்வி. அடுத்து ரொம்ப முக்கியமானது, மீன்கள் 2 இதய அறைகளையும், இருவாழ்விகள் 3 இதய அறைகளையும், ஊர்வன முழுமையுறா 4 இதய அறைகளையும், பறவை, பாலூட்டி, முதலை போன்றவை 4 இதய அறைகளையும் கொண்டது. ஏட்ரியா வென்ட்ரிகுலர் கற்றைகளை கண்டறிந்தவர் his. RH கார்னியை கண்டறிந்தவர் லான்ஸ் ஸ்டீனர் மற்றும் வீனர். மெனிஞ்சைடிஸ் என்பது மூளை உறைகள் ஏற்படும் வீக்கமாகும். முதன் முதலில் கண்டறியப்பட்ட ஹார்மோன் செக்ரிடின். காலத்தூதுவர்கள் என அழைக்கப்படும் ஹார்மோன் மெலட்டோனின். இது பீனியல் சுரப்பியில் சுரக்கிறது. தைராய்டு சுரப்பியானது தைராக்சினை சுரக்க 120 மைக்ரோகிராம் அயோடின் தேவைப்படுகிறது.
உயிர்காக்கும் ஹார்மோன் கார்டிசோல். சூழ் திசுவில் 7 செல்களும் 8 உட்கருக்களும் அமைந்துள்ளன. மாதவிடாய் சுகாதார நாள் கொண்டாடப்படுவது மே 28. மரபியலின் குரோமோசோமின் பங்கு பற்றிய கண்டுபிடிப்புக்கு நோபல் பரிசு பெற்றவர் TH Morgan. Chromosome என்ற சொல்லை முதன்முதலில் பயன்படுத்தியவர் வால்டேயர். டவுன் நோய் கூட்டு அறிகுறி எந்த குரோமோசோமில் மாற்றம் ஏற்படுவதால் நடைபெறுகிறது? 21வது குரோமோசோம். இந்திய பசுமை புரட்சியின் தந்தை MS Swaminathan. Vitamin A குறைபாட்டை தவிர்க்கும் பீட்டா கரோட்டினை உற்பத்தி செய்யும் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட அரிசி கோல்டன் ரைஸ். குழந்தை பாதுகாப்பு சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு போக்சோ 2012. உலக புற்றுநோய் நாள் பிப்ரவரி 4. HIV கண்டறியும் சோதனை எலைசா வெஸ்டர்ன் பிளாட். உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் தேசிய பூங்கா ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. உலகின் மிக உயரமானதும் மிகப்பெரியமான காற்றாலை ஹவாய் பகுதியில் அமைந்துள்ளது. முக்கியமானது. மின்னணு கழிவுகளால் உண்டாகும் பாதிப்புகள் ஈயம் மனித மைய நரம்பு மண்டலம், குரோமியம் மூச்சு திணறல் ஆஸ்துமா, கேட்மியம் சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் பாதிப்பு, பாதரசம் மூளை மற்றும் சுவாச மண்டல பாதிப்பு, பிவிசி இனப்பெருக்க மண்டல பாதிப்பு. Thank you.